Thank you mister Veerasamy. இனிமே நீங்க எப்பவுமே மப்டியில வாங்க, அதான் நமக்கு ராசியா இருக்கு.
என்னடா இது ஒரே மாயமா இருக்கு? கொஞ்சம் முன்னதான் உள்ள இருந்தா இப்ப என்னடான்னா ஜீப்ல இருந்தாருங்கிற. டைம் எந்த ஐந்து? ஐயோ, ஸ்கூல் விடுற நேரமாச்சு. நான் போய் பேரப்பள்ள கூட்டிட்டு வரேன். నువ్వు வீட்டுக்காரே கடை பாத்துக்க சொல்லு. நான் வரேன், போ.
குட் மார்னிங் ஏட்டையா.
எப்பவுமே நீ எனக்கு குட் மார்னிங் சொல்ல மாட்டியே.
நேத்து சமாச்சாரம் கேள்விப்பட்டதுல இருந்து ஒரு பயம் வந்துருச்சு.
நேத்தை சமாச்சாரமா?
வாங்க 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 வாங்க, கைய கொடுங்க. வாழ்த்துக்கள்.
எதுக்கு?
நேத்துன்னு பார்த்து நான் லீவ் போட்டேன். இப்பதான் நம்ம ஆளுங்க எல்லாம் விஷயத்த சொன்னாங்க. நேத்து பட்ட பகல் பன்னெண்டு மணிக்கு அசத்திட்டீங்களாமே.
ஐயோ, யார் பார்த்தது?
யாரா? ஊரே பார்த்ததுங்க. கண்கொள்ளா காட்சியாச்சே அது.
சும்மா சொல்லக்கூடாது, அடி ஒண்ணும் இடி மாதிரில இறங்குச்சே.
என்ன எகரலு, என்ன ஜம்பிங்க,
சும்மா தாவி தாவில அடிச்சிங்களா?
நேத்து வரைக்கும் எனக்கெல்லாம் போலீஸுங்கிற ஒரு உணர்ச்சியே இல்லாம இருந்தது. ஆனா நேத்து நீங்க விளையாண்ட விளையாட்ட பார்த்ததுக்கு அப்புறம் தான் எங்களுக்கெல்லாம் போலீஸுங்கிற ஒரு புது உணர்ச்சியே ஏற்பட்டதுங்க.
அச்சோ, எனக்கு ஒரே குழப்பமா இருக்கே.
Thank you mister Veerasamy. நேத்துக்கு நீங்க ஒரு நாள் அடிச்ச அடியில என்ன தூக்கி கன்னியாகுமரியில போட்டாங்க.
ஐயா என்ன சொல்றீங்க?
எனக்கு டிரான்ஸ்பர் வந்துருச்சுடா. மிஸ்டர் வீராசாமி, உங்களுக்கு ப்ரமோஷன் வந்துருச்சு. இந்த ஸ்டேஷனுக்கு இனிமே நீங்க தான் சப் இன்ஸ்பெக்டர்.
நான் சப் இன்ஸ்பெக்டரா? என்னால நம்பவே முடியலையே.
என்னால மட்டும் நம்ப முடியுதா? நேத்து ஒரு நாள் அடிச்ச கூத்துல என்ன ஓரம் கட்டிட்டியே. நல்லா இரு, வரம்பா.
போலீஸ்ல ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு காரணத்துக்காக ப்ரமோஷன் கொடுப்பாங்க. ஆனா எனக்கு என்ன காரணத்துக்காக ப்ரமோஷன் கொடுத்திருக்காங்கன்னு எனக்கே புரியலையே.
தமாஷ் பண்ணாதீங்க. தலைவட்டி தாண்டவர் என்ன சாதாரண ஆளா? நம்ம டிபார்ட்மெண்ட்டுக்கே சவால் விட்டு இருந்த கேடி. நேத்து பட்ட பகல் பன்னெண்டு மணிக்கு அவனை நடு ரோட்ல அடிச்சு அரெஸ்ட் பண்ணிருக்கீங்க. அதுக்கு ப்ரமோஷன் கொடுக்க மாட்டாங்களா என்ன?
நேத்து பட்ட பகல்ல தாண்டவராயனே நான் அரெஸ்ட் பண்ண.
ஆமா
ஐயா, இயற்கையிலேயே நீங்க ரொம்ப சாதுதான். ஆனா நேத்துன்னு பாருங்க, உங்களுக்கு அப்படி ஒரு கோவம் வந்துருச்சு. தாண்டவராயனை அவன் ஆட்களை பின்னு பின்னு பின்னிட்டீங்களே.
அதனால தானே இவ்வளவு நேரம் நாங்க பாராட்டிட்டு இருக்கோம்.
இத பாரு ஆஞ்சநேயரே, உண்மையிலேயே உனக்கு சக்தி இருந்தது, என் மேல அன்பு இருந்ததுன்னா ஏதாவது ஒரு ரூபத்துல வந்து என்ன காப்பாத்து ஆஞ்சநேயா, காப்பாத்து. புரிஞ்சிருச்சு. ஜெய ஆஞ்சநேயா, ஆஞ்சநேயா.
ஆஞ்சநேயரே, எனக்கு புரிஞ்சிருச்சு, தெளிவா புரிஞ்சிருச்சு. கலியுகத்துல உன்னுடைய பக்தன் வீராசாமி நாயுடு கஷ்டப்படக்கூடாதுன்னு இனிமே நீ தினம் தினம் என் ரூபத்துல வந்து பல திருவிளையாடல்கள் நடத்த போற. ஏமே கரெக்ட்? ஆனா ஆஞ்சநேயரே, நீ என் ரூபத்துல வெளியே சுத்திட்டு இருக்கும்போது நானும் வெளியே சுத்தினேன்னா அது மத்தவங்களுக்கு எல்லாம் குழப்பத்தை உண்டாக்கிறாது. அதனால நீ எப்ப வெளியே வருவ, அப்ப நான் என்ன பண்ணணும்னு கரெக்டா இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தீங்கன்னா அதை நான் கரெக்டா ஃபாலோ பண்ணிடுவேன். பேச ஆஞ்சநேயரே, அக்கம் பக்கம் யாருமே கிடையாது, நம்ம ரெண்டு பேரும் மட்டும்தான் இருக்கிறோம். Come on. ஓஹோ, இவன் மானிடனாச்சே, இவன் கண்ணுக்கு எப்படி தரிசனம் கொடுக்கறதுன்னு யோசிக்கிறியா? நம்ம தான் இப்போ ஒண்ணுக்குள்ள ஒண்ணு ஆயிட்டுமே. சரி பரவாயில்ல, நான் வேணா என்னுடைய கண்ணை நல்லா மூடிக்கிறேன், நீ காதுல அசரீரியா குரல் கொடுத்துரு. Okay, come on. Rama Rama, கன்ஃபார்ம்டா நீங்க எழுதுன லெட்டர் தான். நண்பரே நாயுடு, ஐயோ நெருங்கிட்டீங்களே. நீங்கள் இனிமேல் தினமும் ஸ்டேஷனுக்கு வந்து கையெழுத்து போட்டு விட்டு வீட்டிற்கு போய் உங்கள் மனைவி சின்ன பாப்புவுடன் எப்படி சந்தோஷமாக பொழுதை கழிக்க வேண்டுமோ அப்படி. அண்டர்ஸ்டாண்டிங் இதுதான் ஆஞ்சநேயர் அண்டர்ஸ்டாண்டிங். அப்படி கழிக்கவும். மீதி எல்லா வேலைகளையும் நானே கவனித்துக் கொள்கிறேன். இப்படிக்கு Ram Ram Anjaneyar. Okay Anjaneyar, thank you, thank you very much. நீங்க சொன்ன மாதிரி நாளையில இருந்து ஸ்டேஷனுக்கு போய் கையெழுத்து போட்டு உடனே வீட்டுக்கு திரும்பி சின்ன பாப்பா கூட அதான் மீதியெல்லாம் நீங்க பாத்துக்கோங்க. வரேன். ஆஞ்சநேயரே, ஒரே ஒரு சின்ன விஷயம். நீங்க சொன்ன மாதிரி மாசம் பூரா நான் கையெழுத்து போட்டு உடனே திரும்பிடுறேன். ஆனா சம்பளத்தன்னைக்கு மட்டும் கையெழுத்து போட்டு எவ்வளவு நேரம் ஆனாலும் சம்பளத்தை வாங்கிட்டு அதுக்கப்புறமா திரும்பிடுறேன். தப்பா நினைச்சுக்காதீங்க, என் குடும்பத்தோட பொருளாதார சூழ்நிலை அப்படி. பாய்.
இன்னைக்கு நாடு பூராவும் யார பத்தி பேசுறாங்க?
அண்ணனை பத்தி பேசுறாங்க.
ஆமா ஆமா.
வீராசாமி என்ன, எனக்கு மட்டும் ஒரு சின்ன சந்தேகம்.
மனிதனுக்கு சந்தேகமே இருக்கக்கூடாது. என்ன உங்க சந்தேகம்?
இல்ல, காலையில அரை மணி நேரம் தான் ஸ்டேஷனுக்கு போறதா தெரியுது, மத்தபடி முழு நேரமும் இங்கேயே தான் உட்கார்ந்து இருக்கீங்க. ஆனா பேப்பரை பார்த்தா அவனை பிடிச்ச இவனை பிடிச்ச நியூஸ் வந்துகிட்டே இருக்கு. எனக்கு என்னவோ மலைப்பா இருக்குங்களே.
நியாயமான கேள்வி. இந்த மிருகங்களுக்கெல்லாம் ஒரு சுபாவம் உண்டு. அதாவது சதா உருன்னு சுத்திக்கிட்டே இருக்கும். ஆனா ஒரே ஒரு மிருகம் மட்டும் இதுல விதி விலக்கு. அது லயன். லயன்னா தெரியுமா?
தெரியாதண்ணே.
சிங்கம்.
ஆஹா.
அது என்ன மாதிரியே சாந்தமா உட்கார்ந்து இருக்கும். ஆனா திடீர்னு பசி எடுத்துன்னு வைங்க, போய் ஒரே அடி யானையவே அடிச்சிடும். அந்த மாதிரி நான் இங்கேயே உட்கார்ந்து இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா மனசுல ஒரு கணக்கு போட்டுக்கிட்டே இருப்பேன். இந்த காலையில ஆஃப் அன் அவர்ல எல்லாத்தையும் அடிச்சு முடிச்சிருவேன்.
பாவா ஜூஸ்.
எஸ்.
ஐயோ வாடி அனிதா, சீக்கிரம் வந்து ஒளிஞ்சுக்கோடி. அந்த சேட்டு நம்மள பார்த்தா அவ்வளவுதான், கண்டுபிடிச்சிட்டுவான். வாடினா.
நோ, தப்பு பண்ணியாச்சு. இனியும் அதை மறைக்க முயற்சி பண்றது அதை விட பெரிய தப்பு. வாங்க, அவங்க கிட்ட போய் மன்னிப்பு கேட்போம்.
பிசாசு பிசாசு, மூச்சேவி மூச்சேவி, என்ன திமிர் இருந்தா இந்த வேலை பண்ணுங்க.
ராட்சசி ராட்சசி, நீ வயித்துக்கு சோறு தின்னுதா இல்ல வேற ஏதாவது தின்னுதா?
உங்க அப்பா அம்மா எந்த நேரத்துல போயிட்டாங்களோ?
ராவு காலத்துலயா இருக்கும். அது அவுத்து விட்ட கழுத மாதிரி தெரியுது.
இது பாருங்க, இத நான் வேணும்னு செய்யல, ஏதோ தெரியாதனமா நடந்துருச்சு. மன்னிப்பு.
வாய மூடி சைத்தானிக்கு பேட்டி.
இதான் பொண்ணுக்கு லட்சணம்.
காலங்காத்தால இவ்வளவு பெரிய துப்பாக்கி வச்சுட்டு தங்கு தப்பா தங்கு தப்பான்னு ஆடும் போதே தெரியுமே.
மறுபடியும் உங்க தாத்தா வீட்டு தாத்தா.
உங்களுக்கெல்லாம் சுடணும்னு ஆசை இருந்தா மைதானத்தில போய் மரபா சுடலாமே.
என்னடி? அதானே.
கேஸ் போட்டுருவான் கேஸ். ஐயோ ஐயோ, பல்பு போச்சு.
வேணாண்டி, சொன்ன கேளுடி.
ஐயோ ஐயோ, மூணாவது பல்பு போச்சு. அரே பாபா,
இனி ஏதாவது பேசுனீங்க பல்பு உடையாது, உங்க ரெண்டு பேரும் மண்டை தான் உடையும்.
ஏய், இப்பவே போலீஸுக்கு போன் பண்ணி உன்னை என்ன செய்யறப்பா?
அந்த சேட்டு போலீஸுக்கு போன் பண்ண போறாரே, உண்மையிலே ஹீரோ மாதிரி ஒரு போலீஸ் வந்து உன்னை அரெஸ்ட் பண்றாருன்னு வை, என்ன பண்ணுவ?
நெவர். அந்த அளவுக்கு தில் உள்ள ஆளு டிபார்ட்மெண்ட்லயே கிடையாது.
என்ன நடந்தது?
இன்ஸ்பெக்டர் ஜி, அந்த மாடி மேலே நாலஞ்சு லட்சம் இருக்காங்க. எங்க வீட்டு பல்ப சுடுறாங்க.
என்னம்மான்னு கேட்டேன். பிசாசு ராட்சசின்னு எங்களை திட்டுறாங்கோ.
அப்புறம் ரெண்டு பல்ப சுட்டாங்க.
விளையாட்டுக்கு போலீஸுக்கு போன் பண்ணுவேன்னு சொன்னேன்.
அதுக்கு என்ன சொன்னாங்க தெரியுமா?
எங்க ரெண்டு பேரையும் இங்க சுடறதுக்கு எய்ம் பண்ணி வர்றாங்கோ.
ஆத்தாடி, பாவண்டி நீ, இனி நீ தப்பிக்கவே முடியாது.
ஆமாண்டி, அந்த ஆளு கீழே நின்னு உங்க அப்பா யாரு என்னன்னு போர்டு தெளிவா படிச்சு பார்த்துட்டு எங்களும் ஒரு முறை முறைச்சிட்டு ஒரு முடிவோட தான் மேல வந்துட்டு இருக்கான்.
ஓய், யார் என்னன்னு கேளுங்கடி. I think எங்க அப்பா கிட்ட ஏதாவது ரெக்கமெண்டேஷனுக்கு வந்திருப்பாரு.
எதுக்கா பல்ப் உடைச்சேன்?
நான் யாருன்னு தெரியுமா?
கமிஷனர் பொண்ணுன்னு தெரிஞ்சுதான் வந்தேன்.
இது பாரு மேன், பல்ப் உடைச்சா மீறி மீறி போனா ஐம்பது ரூபாய் தான் ஃபைன் போடுவாங்க.
நன்றி.
யோ, எதுக்கு அந்த பொண்ணுக்கு சல்யூட் அடிக்கிறீங்க?
இல்ல கமிஷனர் வீட்டு பொண்ணுங்க.
அதுக்கு கமிஷனர் பொண்ணுகிட்ட வேலை பாக்குறீங்க? ஸ்டூபிட்ஸ். கையா இருக்குங்க.
இது பாருங்க மிஸ்டர், நான் ஒரு காலேஜ் பொண்ணு, அதுவும் வயசு பொண்ணு.
தெரியுது, அதனாலதான் உள்ளதெல்லாம ரொம்ப மரியாதையோட வெளி பெஞ்சில் உட்கார வச்சிருக்கேன்.
Okay, thank you. ஆனா நான் அவ்வளவு பெரிய தப்பு என்ன பண்ண? ஆளைய ஷூட் பண்ண? ஏதோ விளையாட்டுக்கு ரெண்டு லைட்டை உடைச்சேன்.
ஏன் விளையாடுறதுக்கு உன் வீட்டுல லைட் இல்ல?
இருக்கு, ஆனா அது அவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்காது.
யோ அந்த லாக்கப் ஓபன் பண்ணி இந்த பொண்ணை உள்ள அடைச்சு ஒரு அஞ்சரை சுண்டலி விடுங்க.
ஐயா,
ஐயோ, ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், நான் செஞ்சதெல்லாம் தப்பு. இனிமே அந்த மாதிரி எதுவும் செய்ய மாட்டேன். ப்ளீஸ் என்ன மன்னிச்சிருங்க. Please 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 please.
இனிமே யாருக்கிட்டையும் நான் கமிஷனர் பொண்ணுன்னு தெனாவட்டா பேச மாட்டேன்.
நான் கமிஷனர் பொண்ணுங்கிறதே மறந்துடுறேன்.
உட்காரு, ஒரு ஹாஃப் அன் அவர் கழிச்சு அனுப்புங்க.
ப்ளீஸ்.
என்ன
நாங்கெல்லாம் அவளோட ஃப்ரெண்ட்ஸ்.
அதுக்கு?
அவளை மட்டும் தனியா விட்டுட்டு நாங்க எப்படி போறது?
சரி, நீங்களும் இங்கேயே நில்லுங்க. எனக்கு எதுக்காக வீராசாமின்னு பேர் வச்சாங்க தெரியுமா? பயங்கிறது எங்கிட்ட இம்மி அளவு கூட கிடையாது. இந்த உலகத்துல ஆஞ்சநேயர் ஒரு ஆளை தவிர வேற யாருக்காகவும் நான் பயப்படணுங்கிற அவசியம் கிடையாதுங்கிறேன்.
டாடி, டாடி,
All right, all right.
சமீப காலத்துல என்னுடைய அதிரடி நடவடிக்கைகளை பார்த்து எங்க கமிஷனருக்கே கூட என்ன பார்த்தா லேசா ஒரு விடவிட.
சார்,
எஸ், என்ன விஷயம்?
கமிஷனர் வந்திருக்காரு, உங்களை கூட்டிட்டு வர சொன்னார்.
நம்ம கமிஷனரா?
பின்ன கார்பரேஷன் கமிஷனர் நம்ம கிட்ட வருவாரு. நம்ம கமிஷனர் தான் சார்.
நம்ம கமிஷனர் திடுதுப்புன்னு போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் வந்திருக்காருன்னா ஏன்பா யாராவது ஏதாவது தப்பு பண்ணிட்டாளா?
யாரு நாங்களா? நீங்க தானே கமிஷனர் பொண்ணை அரெஸ்ட் பண்ணி உள்ள கொண்டு வந்து வச்சீங்க.
ஐயோ
நினைச்சேன் வீரவேசமா கொண்டு வந்து உள்ள அடைக்கும் போதே ஏதாவது வம்பு வரும்னு.
ஆஞ்சநேயரே, தப்பு பண்ணிட்டியே, ஆழம் தெரியாம காலை வச்சுட்டியப்பா. ஏதோ உன்னால ப்ரமோஷன் கிடைச்சேன்னு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தேன், ஆனா இப்ப உத்தியோகத்துக்கே உழ வச்சுட்டியே.
நீங்க தப்பு பண்ணிட்டு ஆஞ்சநேயர் குத்தம் சொல்றீங்க.
உனக்கு தெரியாது, அனுமார் சில நேரத்துல குரங்கு புத்தியை காமிச்சிரும்.
அந்த ஆளை இங்க இருந்து உடனே டிரான்ஸ்ஃபர் பண்ணணும். இல்ல இல்ல சஸ்பெண்ட் பண்ணணும்.
இல்ல டிஸ்மிஸ் பண்ணணும்.
Hold it, hold it. பாதிக்கப்பட்டிருக்கிறது என் பொண்ணு, அதனால அவ சொல்றதுதான் ஃபைனல். இத பாருமா, உங்க அப்பா சட்டம் ஒழுங்கு காப்பாத்த வேண்டிய கமிஷனர். அதை மனசுல வச்சுக்கிட்டு அந்த சப் இன்ஸ்பெக்டருக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம்னு நீயே நல்லா யோசனை பண்ணி சொல்லு.
இது அவருக்கு பிரசன்ட் பண்ணிடுங்க டாடி. நான் கமிஷனர் பொண்ணுதான்னு தெரிஞ்சும் கூட தப்பு தப்பு தானே சொல்லி என்ன ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு வந்தாரே, அந்த நேர்மையும் துணிச்சலையும் நம்ம ஹானர் பண்றதா மரியாதை.
I am really proud of you my girl.
சாரி சார், சார் நான் நடந்த எல்லா உண்மையும் உங்ககிட்ட சொல்லிடுறேன். என்ன மாதிரி
உன்ன மாதிரி ஆட்கள் கடமையில கண்ணும் கருத்துமா இருக்கணும். எந்த விதமான நிர்பந்தங்களுக்கும் வளைஞ்சு கொடுக்க கூடாது. இதானே சொல்ல வர்றேன்?
ஐயோ அது இல்ல சார், நான் சொல்ல வந்தது
புரியுதுப்பா. அவளுக்கு கொஞ்சம் பயம் வரணுமேங்கிறதுக்காகத்தான் நீ சும்மா விளையாட்டுக்காக அவளை ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு வந்திருக்க. அவளும் உன்ன மாதிரி பொறுப்பானவதான். உன்னுடைய நேர்மையை டெஸ்ட் பண்றதுக்காகத்தான் அவளும் சும்மா ஏதோ விளையாட்டுக்கு பேசியிருக்கிறா. இல்லைன்னா உன்னுடைய துணிச்சலை பாராட்டி அவளுடைய தங்க செயினை உனக்கு பிரசன்ட் பண்ணுவாளா?
என்ன
கமிஷனர் ஆபீஸ்ல இருந்து ஐயாவுக்கு ஒரு ஆர்டர் வந்திருக்குங்க.
ஏன் சின்ன பாப்பு?
இன்னிலிருந்து நீங்க சப் இன்ஸ்பெக்டர் கிடையாது.
ஐயோ வேலை போயிருச்சா? ஆஞ்சநேயா.
ஐயோ அது இல்ல பாவா, இன்னிலிருந்து நீங்க special branch crime inspector.
Special special branch கிரைம்னா அது சப் இன்ஸ்பெக்டரோட கீழ இல்லையே?
இல்ல இல்ல, சிஐடி ஆபீசர் மாதிரி.
அப்படியா?
இனிமே நீங்க காக்கி ட்ரெஸ்ஸே போட வேண்டாம், கோட்டு சூட் போட்டுட்டு சும்மா ஆபீசர் மாதிரி போடலாம்.
நிஜமா சின்ன பாப்பா?
ஏ இது ஆர்டர் பாவா.
இல்ல உன் அளவுக்கு எனக்கு இங்கிலீஷ் வராது, நீ சொன்னா சரிதான். ஆஞ்சநேயரே, நீ மலை நான் மடு, நீ சாட்ட நான் பம்பரம். ஆட்டு வித்தால் யார் ஒருவர் ஆடாதாரே ஆஞ்சநேயா.
பாவா என்ன பாவா இந்த நேரத்துல பஜனை பாடிட்டு நான் எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? உனக்கு உனக்கு ஏதோ பண்ணணும் போல இருக்கு எனக்கு.
ஒண்ணு பண்ணுவோமா, ரூம்குள்ள போலாமா? இல்ல சந்தோஷமா இருக்கேன்னு சொன்னியே, சந்தோஷத்துல பெரிய சந்தோஷமே அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்தி பாக்குறது.
அது சரி, ஆனா கல்யாணமானதுல இருந்து இதே ரூம், இதே கட்டில், இதே பெட், போர் அடிக்குது பாவா.
அது வாஸ்தவம் தான் சின்ன பாப்பு. ஆனா வீராசாமிக்கு வசதி அவ்வளவுதானே.
நான் நான் செலவு பத்தி கவலைப்பட போறது இல்ல. இன்னைக்கு உங்களுக்கு நான் ஒரு வித்தியாசமான விருந்து தர போறேன்.